தீவிர ஆலோசனையில் வந்து போலீஸ் இருக்கிறதா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எது காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விரைவில் கைது ஆகிறாரா சீமான், சீமான் அவர்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து தீவிர விசாரணையில் இருக்காங்களாம். அதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீமான் வர்சஸ் அருண்குமார்னு ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த நிலையில் வந்து வருண்குமார் அவர்கள் வந்து பேசினது, அவர் பண்ணதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். அதே மாதிரி சீமான் அவர்களுக்கு அது பதிலடி கொடுத்ததெல்லாம் பார்த்துருந்தோம். இந்த நிலையில் வந்து சீமான் அவர்களை கைது செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வருண்குமார் அவர்கள் வந்து இப்போது ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதில் சொல்லும்போது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தூண்டிவிட்ட நபர்களையும் நீதித்துறையின் முன் கொண்டு வந்து நிறுத்துவேன், வெளிநாடுகளில் இருந்து ஆபாசமாக பதிவு செய்யும் போலி ஐடிகளையும் விடப்போவதில்லை, சட்டத்தின் மேல் நீதித்துறைக்கான நூறு சதவீத நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஆபாசத்திற்கும் அவதற்கும் இறுதி முடிவு எழுதுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கும் இந்த விஷயத்திற்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, எனது வீட்டில் உள்ள பெண்களையும் எனது குழந்தைகளையும் எனது குடும்பத்தாரையும் அவதூறு பேசி மிரட்டல் விடுத்த நபர்களை விடமாட்டேன், சட்டத்தின் முன் கண்டிப்பாக கொண்டு வந்து நிறுத்துவேன் என சட்ட போராட்டம் தொடரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உங்கள் குடும்பத்திலிருந்து ஒருத்தவங்களை தப்பாக பேசினாங்க அப்படின்னா நீங்கள் அதை செய்யலாம், அதுக்கான முழு ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்றது ஒன்று இருக்குது. ஆனால் சீமானவர்களை கைது செய்கிறது எந்த மாதிரியான ஒரு மனநிலை அப்படின்றது தெரியல. உங்களால் அவர் பண்ணது தப்புன்னு ப்ரூவ் பண்ண முடிஞ்சுன்னா தப்புன்னு ப்ரூவ் பண்ணிவிட்டு நீங்கள் ஓட்டுக்கு இருக்கலாம். பட் அதை தாண்டி சீமானவர்களை நான் கைது செஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்கிறது எந்த மாதிரியான மனநிலையில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்றது தெரியல. இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் மக்களுக்காக சேவை செய்ய வந்தவங்க, அவர் ஒரு அரசியல்வாதி, இதுக்கான வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த சண்டை இதோட முற்றிலுமாக முடிவு கொண்டு வாங்க அப்படின்றதும் ஒன்று இருக்குது. ஏன்னா மக்களுக்கு நல்லது செய்ய வந்தவங்க தான் எல்லாருமே. சரி, தயவு செஞ்சு நம்ம மக்களுக்கு மட்டும் நல்லது செய்வோம் அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.